அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், யாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அல்லது எந்த ஒரு சமூகத்தை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். சுபஹானல்லாஹ். பாவிகளை மட்டும்தானே அல்லாஹ் சோதிப்பான். ஏன் அல்லாஹ் தான் நேசிக்கக்கூடியவர்களை சோதிக்கின்றான்? ஆதம் நபி முதல் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அல்லாஹ் எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் சோதித்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹ்வுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள், முகம்மதே உமது கரம் அழியட்டும் என்று. சோதனை அங்கே ஆரம்பித்து விட்டது. தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வேளையில் சொன்னார்கள், உங்கள் இருவருக்கு கொடுக்கும் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபியை ஏன் அல்லாஹ் நபித்துவத்தின் எல்லா ஆண்டுகளும் சோதித்தான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீஸில் பதில் சொன்னார்கள். இந்த பூமியிலே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை, நபிமார்கள் தான் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள், அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள். ஏன் அல்லாஹ் சோதிக்கின்றான்? ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய மார்க்கம் தீன் எந்த அளவு இருக்கின்றதோ அந்த அளவு சோதனைகளை அல்லாஹ் உறுதியாக்குவான். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய மார்க்கம் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு எளிதாக சோதனை வரும். ஒரு முஃமினுக்கு சோதனையின் பலம் எந்த அளவு உறுதியாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அது அருட்கொடை. ஒரு முஃமினுக்கு சோதனைகள் அருட்கொடை. ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே? அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸின் இறுதியில் சொன்னார்கள், அல்லாஹ் அவனை விடுவதில்லை சோதிக்காமல். எந்த அளவு என்றால் அவனுடைய பாவங்கள் இல்லாமல் அவன் இந்த பூமியிலே வாழக்கூடிய சூழல் ஏற்படும் வரை அல்லாஹ் அவனை சோதித்து கொண்டே இருப்பான். சோதனைகளை கொடுத்து கொடுத்து அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்தி அவர்களை அல்லாஹ் நெருக்கமாக்குவான். இன்னும் புரிவதற்காக சொல்கின்றேன், இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சோதனை மூன்று காரணங்களுக்காக கொடுக்கப்படும். ஒன்று, அவர்களை பிரித்தறிவதற்காக. ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? உங்களுக்கு முன் இருந்தவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கின்றான், உங்களையும் சோதிப்பான். உங்களில் யார் உண்மையானவர்கள், உங்களில் யார் பொய்யர்கள் என்பதை பிரித்தறிவதற்காக. நன்றியோடு இருக்கிறாயா, நன்றி மறந்து வாழ்கின்றாயா? அல்லாஹ்வை பொருந்திக் கொள்கின்றாயா, அல்லாஹ்வை வெறுத்து மாறுபட்டு செல்கின்றாயா என்ற பிரித்தறிதலை அறிவதற்காக அல்லாஹ் அந்த சோதனையை இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கொடுத்து சோதிப்பான்.
இரண்டாவது, அல்லாஹ் ஓர் மனிதனை சோதிப்பான் அவனை தூய்மையாக்குவதற்காக. பாவங்களிலிருந்து அவர்களை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி பாவமில்லாதவராக மாற்றி அல்லாஹ்விடத்திலே அவரை நெருக்கமாக்குவதற்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான். அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கின்றான் என்றால் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று. அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் சோதித்தான். உஹதுடைய களத்தில் முகமெல்லாம் இரத்தம், பல் உடைக்கப்பட்டது. ஏன்? தூதரின் கட்டளையை அவருடைய தோழர்கள் மீறியதே ஆகும். அல்லாஹ் சொல்கின்றான் குர்ஆனிலே, அந்த தோழர்களை பார்த்து, உங்களில் உலகத்தை விரும்பியவர்களும் இருந்தீர்கள், மறுமையை விரும்பியவர்களும் இருந்தீர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை உலகத்துக்காக நீங்கள் விட்டீர்கள். அல்லாஹ் உங்களை சோதித்தான், அல்லாஹ் உங்களை தோற்கடித்தான். உங்களை அல்லாஹ் சோதிப்பதற்காக ஏன் இந்த சோதனை? உங்களுடைய பாவங்களின் காரணமாக. ஆனால் அல்லாஹ் மன்னித்தான். அல்லாஹ் முஃமின்களை உயர்த்துவான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அதனால் தான் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு முஃமினுக்கு எந்த ஒரு சோதனையையும் கொடுப்பதில்லை பாவங்களின் காரணமாகவே அல்லாமல். அல்லாஹ் எந்த ஒரு முஃமினுடைய சோதனைகளை நீக்குவதில்லை தௌபா இல்லாமல். உஹதில் அல்லாஹ் சோதித்தான், அதற்கு பிறகு அல்லாஹ் வெற்றியளித்தான். அல்லாஹ் சோதிப்பான் பாவங்களின் காரணமாக. பாவங்கள் தான் சோதனைகளின் அடித்தளமாக இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான். யார் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தூரமாகி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நெருக்கடியான வாழ்வை கொடுப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறியும் நெருக்கடியான வாழ்க்கையா? குடும்பத்தால், பொருளாதாரத்தால், உறவுகளால் என எல்லாவற்றாலும் பிரச்சினை இருந்தால், நெருக்கடி இருந்தால் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தூரமாகி வாழ்கின்றீர்களா என நினைத்து பாருங்கள். தொழுகையில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அல்லாஹ்வை அஞ்சுவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? பாவங்களை விட்டும் விலகுவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான். அல்லாஹ் சோதிக்க தொடங்கினால் பதறி விடுவீர்கள். இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் மரணத்தை விரும்ப ஆரம்பித்து விடுவீர்கள். மரணத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள். இறை நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் சோதிப்பான், சுத்தப்படுத்துவான், நெருக்கமாக்குவான். மூன்றாவது, அல்லாஹ் சோதிப்பது அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்காக. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதித்தான்.
ஏன் அல்லாஹ்வின் தூதருக்கே சோதனை? சோதனைகளை கொடுத்து கொடுத்து அல்லாஹ் ஒரு முஹ்மினை பலப்படுத்தி பலப்படுத்தி பொறுமையின் கூலியை கொடுத்து பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிக் கொண்டே இருப்பான். அந்தஸ்துக்களை உயர்த்தி கொண்டே இருப்பான். அந்த அந்தஸ்துக்களை அல்லாஹ் நாளை மறுமையில் வெளிப்படுத்துவான். இந்த சோதனைகளை மறுமையில் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லையே அந்த சோதனை என்றாகிவிடும். இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களை சோதிக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களை நேசிக்கின்றான். நேசித்தால் அவர்களை சோதனைக்கு உள்ளாக்குவான், சோதித்து அவர்களை நெருக்கமாக்குவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கை கொண்ட ஒருவருடைய எந்த நன்மையையும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை, அல்லாஹ் குறைப்பதில்லை. அவனுக்கு இந்த உலகிலும் அல்லாஹ் நலவை கொடுத்து விடுவான், மறுமையிலும் கூலியை கொடுத்து விடுவான். ஆனால் இறை மறுப்பாளராக வாழக்கூடிய காஃபிருக்கு அல்லாஹ் உணவளிக்கின்றான், தண்ணீர் அளிக்கின்றான், அவர்கள் மாறு செய்தாலும். ஏனென்றால் அவர்களும் இந்த உலகில் நலவு செய்கிறார்கள். அவர்களுடைய கூலியை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கொடுத்து விடுவான். மறுமையில் அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூலி இருக்காது. ஆனால் ஒரு முஹ்மினுக்கு மறுமையில் கூலி கொடுப்பதற்கு ஒரு வார்த்தை போதுமானது, லா இலாஹ இல்லல்லாஹ். அதனால்தான் அல்லாஹ் சொன்னான், உலகமளவு பாவங்களை சுமந்த நீ மறுமையில் வந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை மட்டும் தூய்மையோடு இருந்தால் சுமந்து வந்த பாவங்கள் அளவுக்கு நன்மையை தருகின்றேன், நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். ஒரு முஹ்மினுடைய கண்ணியம் அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு மேலானது! லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு உயர்ந்தது! அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரை அல்லாஹ் நேசிப்பானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான், பொருந்திக் கொள்பவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம் சோதனைகளில் எம்மை உறுதியாக்கட்டும். அல்லாஹ் எம்மை சோதிப்பதன் மூலம் எம்மை அவனிடம் நெருக்கமாக்கி நேசிக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.